ஆம்பூரில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த நபர்களுக்கு அறிவுரை வழங்கி தலைக்கவசம் இலவசமாக அணிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா அவர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் ஆம்பூர் உட்கோட்டம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா ஆகியோர் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிவது குறித்து வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வழங்கி உறுதிமொழியேற்றனர். அதனைத் தொடர்ந்து சாலையில் தலைக்கவசம் அணியாமல் சென்ற இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக ஹெல்மெட் அணிவித்து அவர்களுக்கு ஹெல்மெட் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஆம்பூர் துணை காவல் கண்காணிப்பாளர் அறிவழகன் மற்றும் ஆய்வாளர் வெங்கடேஷன் உள்ளிட்ட காவல்துறையினர், வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர். ஆம்பூர் செய்திகளுக்காக திருமலை.
சில டைம் டபுள் ஃபேட்டலும் ஆயிடுச்சு. ஒரு ஃபேமிலி போகிறாங்க, அதுலேயும் ட்ரிப்ளிங் பண்ணுவாங்க, அப்புறம் ஹெல்மெட் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய வாட்டி ஆன் ஸ்பாட் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது ஒரு முயற்சி இருக்கு. நம்ம இருந்து எல்லாருக்குமே ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, தயவு செய்து எல்லாரும்.
நமது உயிர் பாதுகாப்பு என்பதை அறிந்து செயல்படுவோம். வாகன இயக்கத்தின் போது கைபேசி உபயோகிப்பதை வாகனம் கடந்து செல்லும் வரை காத்திருப்போம். சிறிது நேரம். சாலை நமக்கு மட்டும் சொந்தமில்லை என்பதை உணர்ந்து நம்மை கடந்து செல்லும் வாகனத்திற்கு வழியில் முள் விழுந்தாலும் ஆபத்து துளிக்குத்தான் எனும் அமுத மொழியை அறிந்து நடப்போம். சாலை தன்மையினை உணர்ந்து பிள்ளைகளை வாகனத்தில் இயக்க அனுமதிக்க மாட்டோம் என உறுதியேற்போம்.